சட்டக்கல்லூரி நூலகங்கள் மற்றும் பொது நூலகங்களில் இருக்கக்கூடிய காலி பணியிடம் நிரப்புவதற்கான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். காலேஜ் லைப்ரேரியன் மொத்தம் 8 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. 57,700இலிருந்து 2,11,500 ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படும். வயது வரம்பு 59 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். நூலக அறிவியலில் முதுநிலை பட்டம் பெற்றிருக்கணும். நெட் ஸ்லெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது லைப்ரேரியன் அண்ட் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் ஒரு காலி பணியிடம். சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் 56,100இலிருந்து 2,05,700 வரை வழங்கப்படும். 37 வயதிற்குள் இருக்கணும். ஏதாவது ஒரு முதுநிலை நூலக அறிவியல் பட்டப்பிரிவில் பயின்று பட்டம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். 5 வருட அனுபவம் பெற்றிருக்கிறவர்களாகவும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. மூன்றாவதாக டிஸ்ட்ரிக்ட் லைப்ரரி ஆஃபீஸர் 3 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பும் 37 வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். லைப்ரேரியன் அசிஸ்டன்ட் 2 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இளநிலை பட்டப்பிரிவு பயின்றிருக்கணும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. 32 வயதிற்குள் இருக்கணும். லைப்ரேரியன் அண்ட் இன்ஃபர்மேஷன் அசிஸ்டன்ட் 21 காலி பணியிடத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இளநிலை பட்டப்பிரிவில் பட்டம் பெற்றிருக்கணும். இந்த பிரிவுகள் அனைத்திற்குமே டிஎன்பிஎஸ்சியால் நடத்தக்கூடிய அபிஷியல் எழுத்து தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்பட உள்ளனர். எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இதற்கான தேர்வு நடைபெறும் நாள் 13, 14 மே மாதம். விண்ணப்ப கட்டணம் பதிவு கட்டணமாக 150 ரூபாயும் விண்ணப்ப கட்டணமாக 200 ரூபாயும் செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்டி மாற்றுத்திறனாளிகளுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் tnpsc.gov.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.